தன்னை விட எவனும் வளர்ந்துடக்கூடாது. இப்படியே இருக்கக்கூடாது இந்த மக்கள். இந்த மக்களுக்கு அறிவு வரக்கூடாது, உலக ஞானம் தெரியக்கூடாது. வந்து அப்படியே வச்சிருக்கோம். ஏன் கொடுக்க மாட்டற? ஏன் கொடுக்க மாட்டற? கேட்டார் சட்டமன்றத்தில் இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இந்த சட்டமன்றத்தில் கேட்டார். டிவியை கட் பண்ணிடுறான். அவர் பேசினாலே டிவியை கட் பண்ணிடுறான். நீ ஆம்பளையா இருந்தா, தைரியம் இருந்தா எடப்பாடி பொது எதிர்கட்சி தலைவர் பேசுறத நீ ஒளிபரப்பு. இது ஆம்பளை இன்றைய ஆண்மை தைரியமானவன் சொல்ற முதலமைச்சர் அவர்களே, ஏன் நேரடி ஒளிபரப்பு? எதிர்கட்சி பேசுற தலைவர் பேசுறது நேரடி மக்கள் பார்க்கட்டும். நீ பதில் சொல்லு, நியாயமான பதில் தான் பதில் சொல்லு. லேப்டாப்புக்கு ஏன் லேப்டாப்பை நீங்கள் தரவில்லை? நாங்க கொடுத்தோம்ல, நீ ஏன் கொடுக்கல? 3 வருஷமா ஏன் கொடுக்கல? அது கதை சொல்றாங்க பாரு. இந்த கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ கதை சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் இது, இதுதான். ஏன் கொடுக்கல? கொடுப்போம், பிரச்சனை இருக்குது. சரி கொடுப்பியா? கொடுப்போம். அப்ப இந்த வருஷம் கொடுப்பியா? அது பார்த்து தான் சொல்லணும். இருக்கு இல்ல. ஒரு படத்துல இந்த சூர்யா ஒருத்தர் நடிப்பான, இருக்கு ஆனா இல்ல, இருக்கு ஆனா இல்ல, உண்மை இல்ல சொல்லியா? லேப்டாப் கொடுப்பியா இல்லையா? சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம்.
ஹலோ.
ஏன்? இதுதான் விடியல் ஆட்சியா?